என்னடா தகராறு புடிச்ச மாடு ஒண்ணு, என்ன விஷயம்?
கும்பிடுறேங்க. பெரிய மாப்பிள்ளை இருக்காருங்களா?
ஏன் ஏன் வரத்தார?
பெரிய மாப்பிள்ளதான் மனுஷன், உன்னை பார்த்தா மனுஷனா தெரியல.
அட சும்மா இருங்களேன், எதுக்கு எடுத்தாலும் கூட கூட வந்துட்டு பேசாம இருக்க கொஞ்ச நேரம். ஏப்பா என்ன
இல்ல, இந்த மாட்டை பண்ணையில வித்துட்டு போலான்னு வந்தேன். மாட்டை வாங்குறதுக்கும் விக்கிறதுக்கும் பெரிய மாப்பிள்ளைக்கு தான் பவர்னு ஊர்ல எல்லாம் சொன்னாங்க.
நாட்டை புடுங்கிக்கிட்டு அந்த மாட்டுக்கால விழுந்து சாவுடா.
ஏன் எனக்கு என்ன விதி?
உனக்கு என்ன விதியம்? பெரிய மாப்பிள்ளைக்கு தான் பவர் இருக்குன்னு மாடு பிடிக்கிறவன் சொல்றான். உனக்கு பவர் இல்லைன்னு. உன் பவரை உபயோகப்படுத்தணும்னா எவ்வளவு விலையானாலும் அந்த மாட்டை வாங்கி கட்டிக்கோ.
இப்ப என்ன மாட்டை வாங்கணும் அவ்வளவுதானே? நீங்க சும்மா இருங்க. கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, ஓடியா
நாள் நடந்து வருவான், புள்ள போற போதுல ஓடியாடுறான் கணக்கன்.
பேசாம இருங்க. கணக்கு பிள்ளை, இந்த மாட்டை வாங்கி கட்டு.
மாடா இது ஏற்கனவே நம்மகிட்ட இருந்த மாடுதானுங்க. இது ஊருக்குள்ள பல பேரை முட்டி ரகலை பண்ணுச்சு. ஐயா வந்த வேலைக்கு இருக்கே சொன்னாரு, வித்தாச்சு, பழையபடி இங்க வந்திருக்கு.
மாட்டினுடைய குணாதிசயங்களை கேட்க உன்னை கூப்பிடல, நீ பவரை உபயோகப்படுத்து.
யோ, நீ அபிப்பிராயம் சொல்றியா? மாட்டை வாங்கி கட்டியாங்கிற.
தம்பி, அந்த மாட்டுக்கு சுழி சரியா இல்ல.
உன் சுழி சரியா இருக்கா? வாங்கி கட்டு.
யோ, போயா போய் பணம் எடுத்தாயா?
போறேன், பக்கத்திலேயே ஒரு சுழி இருக்கு, இன்னொரு சுழி என்னத்துக்குன்னு பாக்குறேன்.
போயா போய் எடுத்தாயா?